வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal சந்தோஷினி. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுங்க. காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, night வந்து 8 to 9. இந்த 3 வேளையில் எந்த வேளையிலாச்சும் நீங்கள் இந்த சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து போயிடும். பண கஷ்டங்கிறதே இருக்காது. மகாலட்சுமிக்கு காசு போட்டு பூஜை பண்ணுங்கள். 108 லட்சுமி வந்து நான் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். 108 லட்சுமின்னு சொல்லி இந்த காசு போட்டு பூஜை பண்ணுங்கள். குங்குமத்தால் பூஜை பண்ணலாம், மல்லிகைப்பூவால் பூஜை பண்ணலாம். விளக்கு வந்து 6 விளக்கு ஏற்றணுங்க. ஒரு வெள்ளி விளக்கு, சின்ன விளக்காக இருந்தால் கூட ஒரு வெள்ளி விளக்கு ஏற்றுனுங்க. சுக்கிரனுக்கு அதான் நமக்கு விசேஷம். வந்து வெள்ளை கொண்டக்கடலை இருக்குது பாருங்கள், வெள்ளை மொச்சை இருக்குது பாருங்கள், அது வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். அவிச்சு நைட்டே ஊற போட்டு அவிச்சு அதை தாளித்து வச்சிடலாம். அது வெள்ளை மொச்சையை கொஞ்சம் அடியில் போட்டு இந்த 6 அகல் தீபம் ஏற்றுங்க. அதே போல் நீங்கள் வந்து 21 வாரம் நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு எல்லாமே நடக்கும். நீங்கள் ஒரு 5 வாரம் செஞ்சோடனே அது உங்களுக்கு தெரியும். நீங்கள் அப்புறம் விடாமல் நீங்கள் செய்வீங்க. காசு பணத்துக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. முடிஞ்சால் சுக்கிரனுக்கு வந்து சுக்கிரன் கோயிலுக்கு போய் நீங்கள் முதல்ல போய் பரிகாரம் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் வந்து சுக்கிர ஹோரையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா எல்லாமே நடக்குங்க. நான் செஞ்ச பூஜையை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எனக்கு எல்லாமே நடந்திருக்கு. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருமே நல்லா இருக்கணும், என்னோடய வியூவர்ஸ் நல்லா இருக்கணும், இனிமேல் பண்ணுறவங்களும் சப்ஸ்கிரைபர் பண்ணுறவங்களும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். அதனால் நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த பூஜையை செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.